அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நாம் இந்த திக்ர்களை ஓதி துவா கேட்டால் உடனே அல்லாஹ்விடத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதை பற்றி பார்க்கலாம். சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர். அதாவது சுபஹான் அல்லா பத்து தடவை, அல்ஹம்துலில்லா பத்து தடவை, அல்லாஹு அக்பர் பத்து தடவை. நம்முடைய துவாக்கள் நாம் கேட்ட உடனே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இந்த திக்ரை ஓதி துவா கேளுங்கள். அதை பற்றிய ஒரு சின்ன ஹதீஸை பார்க்கலாம். உம்மு சுலைம் ரலியல்லா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, யா ரசூலுல்லா, நான் துவா கேட்டால் அது உடனே நிறைவேறும்படி சில வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள் என கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் சுபஹானல்லா பத்து தடவை, அல்ஹம்துலில்லா பத்து தடவை, அல்லாஹு அக்பர் பத்து தடவை இந்த திக்ர்களை கூறி துவா கேளுங்கள். அல்லாஹ் கூறுகிறான், இந்த திக்கிரை ஓதி துவா கேட்டால் நீங்கள் கேட்டதை நான் நிச்சயம் கொடுப்பேன் என்று. அல்ஹம்துலில்லா. நூல் நசையி. எனவே இந்த திக்கிரை கூறி நாம் மன உறுதியுடன் அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை புதிய வீடியோவுடன் வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.